பழமொழி நானூறில் இதுவரை அறுபது பழமொழி பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அறுபத்தி ஒன்று பார்ப்போம். இளையோனே ஆயினும் மூத்தோடு யா மூத்தேனே யாடு மகன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பொருள் வந்து தளராத முயற்சியே உயர்வு தரும். ஓகே, இளையவன் மூத்தவன். மூத்தவன் வந்து நல்லா முயற்சி செஞ்சு உயர்வடைஞ்சிட்டான். அப்போ வந்து இளையவனை சொல்கிறாங்க, நீ இளையன்தான் ஆயினும் மூத்தோன்னு போல் மூத்தவன் போல் நீயும் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் போல் நல்லா நீ முயற்சி செஞ்சு உயர்வடையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இறக்குமை யாட்டை உடம்பெடுத்து வவ்வுண்டார் இல். இதோட பொருள் தகுதியற்றவரை விலக்குவதற்கு. இப்போ இறக்குமைனா இறந்து போகிறது, உடம்பெடுத்துனா உடம்பு, வவ்வுண்டார்னா வவ்வால் வந்து உண்றது. சரியா? இப்போ இறந்த உடம்பெல்லாம் வவ்வால்கிட்ட உண்ண போய் கொடுப்பாங்களாம். அந்த வவ்வால் என்ன பண்ணும்னா அது தகுதியற்றவரை மட்டும், தகுதி உள்ளவங்களை வந்து சாப்பிட்ருமா, உண்ணுருமா. தகுதி இல்லை அவங்க கெட்டவங்க அப்படின்னா அவங்கள வந்து விலக்கி வச்சிருமா. சரியா? அதனால் ஒரு இறந்த உடம்பை கொண்டு போய் வவ்வால்கிட்ட உண்ண வைக்கிறாங்க. அது என்ன பண்ணுது, யார் யார் தகுதி இல்லையோ இந்த உலகத்துக்கு அவங்கெல்லாம் விலக்கி வச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இறந்தது பேர்த்தறிவார் இல். இதோட பொருள் வந்து இழந்ததை அடையவே முடியாது. இப்போ இறந்ததுன்னா இறந்து போச்சு, பேர்த்தறிவார்னா பேர். இப்போ சொல்லுவாங்கல்ல, எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, கெட்ட பேர் வந்து ஒரு நிமிஷத்தில் வாங்கிடலாம், நல்ல பேர் வாங்க அவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம கெட்ட பேர் வாங்கிட்டோம், நம்ம இறந்து போயிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த பேர் போயிடுச்சு, இறந்து போயிடுச்சு, நம்ம அறிவானவங்க, ஆனாலும் நமக்கு அந்த பேர் இறந்து போச்சு அப்படின்னா அதை அடையிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அதை இழந்துட்டோம் அப்படின்னா அதை அடையவே முடியாது. நம்ம ஒரு தப்பு செஞ்சிட்டாலும் நம்ம சாகிற வரை அதை சொல்லி காட்டிகிட்டே தான் இருப்பாங்க. அடுத்து இறைத்தோறும் ஊறும் கிணறு. இதோட பொருள் வந்து கொடுக்க கொடுக்க பெருகும். இறைனா யார்? இறைனா தலைவன், கடவுள், இப்படிலாம் பொருள் வருமா? அப்போ இறைவன்கிட்ட வந்து ஒரு ஊரும் கிணறு இருக்குது. சரியா? இறைவன் எப்படி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இப்போ கோயிலில் போய் வேண்டுறோம், நாம அதனால் நல்லா வாழ்கிறோம் அப்படின்னு வச்சுக்கிறோங்களே, பொருள்லாம் கிடைக்குதுன்னு வச்சுக்கிறோங்களே. அப்போனா அவனுக்கு வந்து அந்த இறைவனுக்கு வந்து எப்படி பொருள் கிடைக்கும்னா, அவர் வந்து கொடுக்க கொடுக்க அவருக்கு வந்து பெருகிட்டே இருக்குது. இவ்வளோ மக்கள் கொடுக்குறாங்கல்ல, அப்போனா அவர்கிட்ட வந்து ஒரு கிணறு இருக்குதான், அந்த கிணறுல வந்து இந்த பொருள்லாம் ஊறிக்கிட்டே இருக்குமா. அதனால் அவர் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அட்சய பாத்திரம் இருக்குல்ல, அதே மாதிரி எடுத்து எடுத்து கொடுக்க வர மாதிரி, அதே மாதிரி இறைவன்கிட்ட வந்து ஒரு ஊரா கிணறு இருக்குது, அதுலேருந்து அவர் வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதனால அது பெருகிட்டே இருக்குது. அவ்வளோதான். இனங்கழுவேற்றினார் இல் அப்படின்னா மக்கள் விரும்புவன செய்க. இப்போ அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்களே, தப்பு செஞ்சவங்கள வந்து கழுவேற்றினாங்க அப்படின்னு, சமணமாக புத்தமாக அதில் கூட ஒரு தலைவர் வந்து கழுவேற்றிருப்பாங்க, புக்கில் இருக்கும். இப்போ அது மாதிரி மக்கள் விரும்புவன செய்க. இப்போ வந்து மக்களுக்கு வந்து இப்போ ஏதோ பிடிக்கல, யாரையோ பிடிக்கல அப்படின்னா அவங்கள வந்து அந்த காலத்தில் வந்து கழுவேற்றினாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சாதான் மன்னர் ஒழுங்காக இருக்க முடியும். அதான் மக்கள் விரும்புவன செய்க, கழுவேற்றினாலே அதை வந்துடணும். இன்சொல் இடர்படுப்பதில் அப்படின்னா இனிமையாகவே பேசுக. இன்சொல்னாலே இனிய சொல். ஸோ இடம் பார்த்து நம்ம அந்த இனிய சொல்லை தான் பேசணும், அதான் இனிமையாகவே பேசுக.
இன்னாது இருவர் உடனாடல் நாய் அப்படின்னா ஒருவனை எதிர்க்க இருவர் போகிறாங்க. ஒன்றும் இல்லை, இருவர் உடனாடல் நாய், ரெண்டு பேர் ப்ளஸ் ஒரு நாய் போகிறாங்க. ஒரு நாய் ரெண்டு பேர் வந்து ஒரு நாயை கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுக்குன்னா ஒருவனை எதிர்க்கிறதுக்கு. ஒருவனை எதிர்க்கிறதுக்கு ரெண்டு பேர் வந்து போகிறாங்க, மூணு பேர் போகிறாங்க ஒரு ஆளை எதிர்க்கிறதுக்கு. அப்படியா வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இன்னாதே பேயடானும் பிரிவு. பொருள் வந்து பேயையும் பிரிய முடியாது. இப்போ நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். இப்போ மைனஸ் இருக்குன்ட்டு நம்ம நினச்சா பிரிய நினச்சாலுமே பிரிய முடியாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போவோம்ல. அது மாதிரி தான் பேயும் கூட பிரிய முடியாதான். இது எப்படி வச்சுக்கிறது, அதுலேயே வந்துருச்சு பேயோடானும் பிரிவு. இன்னாதே அப்படின்னா ஆப்போசிட் தானே. அப்புறம் இன்னாதேன்னா பிரிய முடியாது, பேயோடானும் பிரிவு, பேயி பிரிவு முடியாது, அவ்வளோதான். பேயையும் பிரிய முடியாது. ஈடில்லை ஈடில்லதற்கில்லை பாடு. பொருள் வந்து கெட்டாலும் பெரியோர் பெரிய, இதுக்கு முன்னாடி படித்தோம்ல, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு பாம்பு போட்டு வந்துச்சுல்ல. இப்போ வந்து ஈடில்லதற்கில்லை பாடு. பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, டேய் நான் பெரியவன், நான் என்ன சொன்னாலும் நீ கேட்டு தான் ஆகணும், நான் வந்து பெரியவன்டா, என்ன தான் ஆனாலும் நான் பெரியவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஈடு யாருமே இல்லை அப்படின்ட்டு பாடிக்கிட்டே போவாங்க பெரியவங்க. அதான் அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் பெரியவங்க பெரியவங்க தான். ஈனுமோ வாழை இருகால் குலை அப்படின்னா எப்போதும் பொறுக்க முடியாது. ஈனுமோ அப்படின்னா தான் ஈனுதல், குட்டி ஈனுதல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ அதே மாதிரி வாழை இருக்குது, வாழை மரம் இருக்குது, அதில் வந்து கொலை கொலையாக தார் வருது. இப்போ வந்து நம்ம வந்து பார்ப்போம், நம்ம ஒரு வாழை மரம் வளர்க்குறோம், அதில் வந்து அது எப்படா அந்த வாழைத்தாரை ஈனும் ஈனும்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மளை பொறுக்கவே முடியாது. இது என்ன இப்படி இருக்குது, இந்த வாழை மரம் எப்போ தான் தார் விடும், நம்ம எப்போ தான் சாப்பிட்றதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் நம்ம ஒரு ஸ்டேஜ் அளவு தான் பொறுக்க முடியும். அதான் எப்போதுமே பொறுக்க முடியாது. இப்படி தான் பார்த்துட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தா சீக்கு மரமாக போச்சுன்னா ஒன்றுமே இல்லை, வேஸ்ட்டாக போயிடும். அது மாதிரி திருப்பி ஒரு வாட்டி பார்ப்போம். இளையோனே ஆயினும் மூத்தோடு மூத்தானே யாடும் மகன். அப்போ இளையவன் ஆனாலுமே மூத்தவன் போல் முயற்சி செஞ்சு வாழணும். அதான் தளராத முயற்சியே உயர்வு தரும். இறக்குமை யாட்டை உடம்பெடுத்து வவ்வுண்டார். யாபகம் வருதா? இறந்து போன உடம்பை கொண்டு போய் வவ்வால்கிட்ட வச்சுருவாங்க. அது நல்லவன் எது கெட்டவன் எது அப்படின்னு யார் தகுதி உள்ளவன் தகுதியற்றவன். தகுதி உள்ளவனை மட்டும் தான் சாப்பிடும், தகுதியற்றவனை வந்து விலக்கி வச்சிடும். அவ்வளோதான், தகுதியற்றவரை விலக்குவதற்கு. அடுத்து இறந்தது பேர் தெரிவா இல். நம்ம பேர் வந்து இறந்து போச்சு அப்படின்னா நமக்கு திருப்பி அடையவே முடியாது. அதான் இழந்ததை அடையவே முடியாது. இறைத்தோறும் ஊரும் கிணறு. இறைவன்ட்ட ஒரு ஊரும் கிணறு இருக்குது, அதனால தான் அவர் கொடுக்க கொடுக்க பெருகிட்டே இருக்குது, கொடுக்க கொடுக்க பெருகும்.
இனங்கழுவேற்றினார் இல்லு. கழுகு வந்து அந்த காலத்தில் கழுவேற்றுவாங்க. அப்போ மக்களுக்கு மக்கள் வந்து எங்களுக்கு இவங்களை பிடிக்கல, இவங்களை கழுவேற்றிடுவோன்னு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சொல்கிறாங்க, விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்கள கழுவேற்றிடுவாங்க. அப்போ மக்கள் விரும்புவன செய்க. இன்சொல் இடர்படுப்பதில். இன் ஒரு இடம் இருக்குது அப்படின்னா இங்கே இன்சொல் வந்து கரெக்டாக பேசணும். இன்சொல்லையும் இடம் பார்த்து பேசணும். அப்போ யா அப்போ வந்து இனிமையாக தான் பேசணும், இனிமையாகவே பேசுக. இன்னாது இருவர் உடனாடல் நாய். இருவர் போகிறாங்க ப்ளஸ் ஒரு நாய் போகுது. எதுக்கு அப்படின்னா ஒருவன் கூட சண்டை போடாதான், ஒருவனை எதிர்க்க இருவர் போகிறாங்க. இன்னாதே பேயோடானும் பிரிவு அப்படின்னா பேயையும் பிரிய முடியாது. பேயி பிரிவு. இன்னாதேனா முடியாது, பேயையும் பிரிய முடியாது. ஈடு இல்லதற்கில்லை பாடு. யார் எனக்கு ஈடு இல்லை அப்படின்னு பாடிட்டே இருப்பாங்க பெரியவங்க. நான் கெட்டவன் தான், ஆனால் எனக்கு ஈடு யாருமே இல்லை, நான் ஏன்னா பெரியவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் கெட்டாலும் பெரியோர் பெரியோரே. ஈனுமோ வாழை இருகால் குலை. வாழைத்தார் எப்போதாண்டா ஈனும் அப்படின்னு நம்ம பொறுத்துக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பொறுக்கவே முடியாது. அதான் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குல்ல, அதான் எப்போதுமே பொறுக்க முடியாது. அவ்வளோதான். Thanks. இதுக்கு பிடிஎஃப் எதுவும் வேணால் டெலிகிராமில் இருக்குது. கமெண்டில் வேணால் டெலிகிராம் லிங்கு பின் பண்ணுறேன், ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க.